Hi friends, welcome to Cook with Sangeetha. So வந்து ஆம்லேட் நம்ம பொடி போட்டது வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன், அதான் சாப்பிட்றேன். இன்றைக்கி நாள் வந்து எனக்கு பயங்கர சேலஞ்சிங்கான நாள். சும்மா கண்ணில் கண்ணீர் தான் வரல, ஆனால் சமாளிச்சிருந்தேன். ஓகே, ஏன்னா நிறைய பேர் லீவு. காலையில் வந்து வெப்சைட்டுக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் வந்து வாட்ஸ்அப் எடுக்கணும், அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாப்பிட்டு முடிக்கணும். சாப்பிட்டு முடிக்கணும் இல்லை, வாய் கொளருது. ஏன்னா அடுத்தடுத்த வேலை இருக்கே, அதை திங்கிங். இதுக்கப்புறம் ப்ரொடக்ஷனில் அங்கே முடவாட்டு காலுக்கு வறுத்துட்ருக்காங்க. ஸ்கின் க்ளோ அது வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை நான் பார்த்து எவ்வளோ அளவு எல்லாம் மிக்சிங் கொடுக்கணும். ஸ்கின் க்ளோவுக்கு வந்து பிஸ்தா வறுத்துட்ருக்காங்க. நான் இங்கே இதில் கேமராவில் பார்த்துட்டே இருக்கேன், இங்கே இருக்கு. ஓகே பாருங்க, இங்கே தெரியுதா? அதெல்லாம் அந்த பக்கம் நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் நான் இன்றைக்கி செக்கிங்கும் நான் தான் போகணும். எது வாட்ஸ்அப் இது ஆர்டர் செக்கிங் போகணும். அதாவது ஐட்டம்லாம் கரெக்டாக இருக்கான்னு நல்லா எடுத்து வச்சதுக்கப்புறம் அதை செக் பண்ணணும். எத்தனை ரோல் பார்க்கணும் பாருங்கள். ஓகே, பயங்கர பயங்கர சேலஞ்சிங்கான இது. அப்புறம் நீங்கள் பண்ணுற கால் எடுக்கணும், இங்கே டைரெக்டாக வந்து வாங்க அவங்க, அதுவும் பார்க்கணும். அப்புறம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவீங்களா, அதுக்கும் நான் ரிப்ளை கொடுக்கணும். எவ்வளோ ஒரு சேலஞ்சிங்காக இருக்குது. இதுக்கு என்ன சொல்கிறது, உங்களுக்கும் Cook with Sangeetha masala வேணுன்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, கிளாஸியாக இருக்கா? இங்கே பாருங்கள், இந்த இடம் தெரியுதா? நம்ம ஸ்கின் க்ளோ அது ஆரம்பம் இப்போ ரீசெண்டாக தான் போட்டோம். ஆனால் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் டெய்லி நான் எடுத்துக்கிறேன். நல்ல வித்தியாசம் தெரியுது. தீபாவளி இல்லை, அதனால் ஆர்டர் பார்க்குற தம்பி லீவு, அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் பண்ணுறவங்க லீவு. ஸோ பேக்கிங் பண்ணுறவங்களோட அங்கே ஒரு ஒர்க்கு நான் தான் பார்க்கணும். இந்த ஆஃபீஸ் ஒர்க்கு ஃபுல்லாக நான் தான் பார்க்கணும். ப்ரொடக்ஷனில் அங்கே ஒர்க்கும் போய் பார்க்கணும். எந்த பத்தில் இது எப்படி ஒர்க்கணும், ஸ்டாக் இருக்கான்னு பார்க்கணும். எவ்வளோ பெரிய ஒர்க்கு. மேபி இன்றைக்கி சமாளிச்சிருவேன்னு நினைக்கிறேன். Okay, see you, bye, love you. Sorry, சொல்ல மறந்துட்டேன். நம்மளுடைய முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, பிரண்டை பொடி போட்டு, ஏன்னா இவ்வளோ வேலையும் செய்யணுன்னா நான் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்ல. இங்கே பாருங்கள், ஆம்லெட் வீட்டிலேருந்து போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். லஞ்ச் பேக் இங்கே இருக்க, ஒரு நிமிஷம் காட்டுறேன். ஆமாம் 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 ஆமாம், எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இதில் பொமோகிரனேட், ஆப்பிள் இதெல்லாம் இருக்குது. ஸ்ட்ரென்த் ஏற்றிக்கணும்ல. Okay, bye bye.